அக்குரா மகளுடன் அச்சிறு முருகன அக்கான மனமர்கள் பெருமாளே இது எந்த பாட்டு தெரிஞ்சா உங்களுக்கு என் திருப்புகள் ஏன் திருப்புகளை சொன்னா இந்த படம் வெற்றி பெறுறது பெரும் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக திருப்புகளை சொன்னா இந்த படத்துல ஒரு விஷயம் என்ன நான் பல இரவுகளுக்கு ஃபைட் எடுத்துக்கிறேன் முதல் ஃபைட் எடுக்கும் போது முதல் படத்து முதல் ஹீரோ நான் தான் மாஸ்டர் அவங்களெல்லாம் உயர்த்தும் போதா இந்த படத்துக்கு நான் மாஸ்டர் இயக்குநர் நடிகர் அவருகிட்ட முதல் படங்கள் பண்ணாம உயர்ந்தாங்க இவரும் உயர்ந்த நிலைக்கு வந்துருவார் ஏன்னா அதுக்கு முதல் அடியை எங்கே இருந்தவர்கள் பிறகு பார்லமெண்ட் உறுப்பினர் நம்ம எப்படி ராஜா அவர்கள் அவர்களே வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து பண்ணிட்டார் முதல் வாழ்த்து முதல் வாழ்த்து திரும்புகள் இரண்டாவது வாழ்த்து உறுப்பினர் ஒரு மூணு ஒரு மூணு விஷயத்துல சொல்றது இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது எது இரண்டாவது இந்த உலகத்துக்கு அடுத்தது கடல் இந்த கடனை காட்டிலும் பெரியது எது இந்த கடலுக்கு அடுத்தது மலை இந்த மலையை காட்டிலும் பெரியது எது உங்கள்தான் தெரிந்த சொல்லுங்க இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது கடலை காட்டிலும் பெரியது மலையை காட்டிலும் பெரியது உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க சொல்லுங்க ஒரு விஷயம் ஒரு காதல் தான் வாழ முடியும் இந்த உடம்பு லவ் பண்ணிட்டு ஊற்றை சதயத்தை ஆபாச கொட்டியலை ஊன் பொரிந்த பீத்தல் துருத்தியை சோரிடம் தோற்பதையை காற்று பொதிந்த நிலையற்ற பாந்தத்தை காதல் செய்து ஏற்றி திரும்பிவிட்டேன் கட்சி ஏகமணி அப்போ இந்த உடம்ப நம்ம லவ் பண்ணும் ஏன்னா காற்று இருக்கணும் காற்று இருந்தா தான் நான் ஒரு வாழ்க்கையை எழுதிட்டேன் அதாவது இது பேர் நாசி அதாவது வாசி யோசி நாசி வாசி எழுதிட்டேன் பெரிய பேர் சாமியெல்லாம் படிச்சு போட்டாங்களோ பெரிய மகன் எழுதுன்னுட்டு அப்புறம் நிறைய பேர் தியேட்டர் சார் சினிவாக சார் அப்படின்னா இப்போ மேடம்னு சொன்னாங்க போல ஃபைமெல்லாம் ஒன்று புரிஞ்சிடணும் அதாவது என்ன ராமாயணம் எழுத்துட்டு வரல போறவர்கள் கொள்ள கொள்ளவர் கடற்கொள்ளை ஒரு ராமாயணத்தை தந்த பன்னெண்டு ஆழ்வார்கள் ஒரு ஆழ்வார் திருமங்க போறவங்களை போற வரவங்களை கொள்ளடிச்சு கோயில் கட்டினார் இப்போ கோயில் கட்டு கொள்ளாங்க அவர் யாருந்தா திருமங்க ஏழ்வார் குளம் தரும் செல்வம் தரும் அடியார் பழுந்துயிர் ஆயினா எல்லாம் நிரந்தரம் செய்யும் நீர் விசும்பர்களும் அருளோடு பெருநிலம் வளைக்கும் மதம் தரும் மற்றும் எல்லாம் தரும் பெற்ற தாயினும் ஆயினும் செய்யும் நலம் தரும் சொல்லி நான் கண்டுகொண்டேன் ஓம் நமோ நாராயினா என்ற நாம் சொல்றாரு திருமங்கையாருல அதாவது என்ன ஹெட் மாஸ்டர் வந்து நிறைய ஆன்மீக விஷயங்கள் பேசும்போது இவரு எப்படி பேசுற இவர் எப்படி பேசுற அப்படிங்கிற நிறையா அதை வீடு கட்டும் போது படி வச்சது படிச்சாலும் நிறைய விஷயங்கள் நம்ம கற்று உங்களை ஒரு விஷயம் கேட்கல படிச்சவன் சிறந்தவனா ஒரு நாட்டு ஆள கூட ராஜா சிறந்தவரா நல்ல குணம் படைத்தவர் நல்லவர் இல்ல படிச்சவன் சிறந்தவரா ஒரு நாட்டு ஆளவன் சிறந்தவரா எல்லாரும் பசிய இருக்கிறோம் செய்யக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும் சொல்லுங்க விளக்கு சொல்லுங்க விளக்கு சொல்லுங்க படிச்சார் அது விளக்கு வேணும் இல்ல எப்படி படிச்சு சொல்றாரு விளக்கு வேணும் இல்ல

நம்ம உடம்புல சிறந்த உறுப்பு இது தண்ணீர் சிறந்த உறுப்பு இல்லை கொண்டாணி துண்ணீர் கேடீர் இல்லை ஒன்பதாண்ட புதர்வலை சார்ந்த செல்வம் இல்லை என்றால் ஒரு என்ன கடவுளும் இல்லை ஒரு தாய் என்ன எத்தனை கடவுளையும் பார்க்க முடியாது அப்ப எதுக்காக போடுறோம் வாழ்க்கை வெற்றி பெறது ஒரு பெரிய விஷயம் உண்டு மெய் வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவ்வகையிலும் தீமை மேற்கொள்ளார் அருமை பாரார் அவமதிப்பு கொள்ளார் கருமே கண்ணாயினர் இதுதான் நல்லா வெற்றி பெறுவாங்க அர்த்தம் மீதி வெண்பால் இந்த பாட்டு இந்த படத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா ரயில் கிட்ட வந்து கதை சொன்னார் சொல்லிட்டு போத நான் என்ன கேட்ட ரயில் கிட்ட கதை நல்லா இருக்கு இந்த படத்தை நீயே ஹீரோ நடிக்கலாம்னு சொன்னேன் நான் தான் ஹீரோ மாஸ்டர் முதல்ல சொல்லிருக்கலாம சொல்லி இருக்கா நான் சொன்னேன் ஏன் நீயே நடிக்கலாமா ஒரு விஷயம் என்னன்னா நம்ம கொஞ்சமாக கற்றுக்கிட்டா போறோம் மாஸ்டங்க அவங்க அவங்க பாலிஷ் பண்ணிவிடுவாங்க நல்லா புரிஞ்சுங்களேன் எல்லாம் தெரிஞ்ச பயிற்சி காரணம் தான் எல்லாம் எல்லா எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது எல்லாருக்கும் ஒருத்தருக்கும் ஒருத்தர் கற்றுக்க கற்றுக்கிறது அதனால் ஒரு நல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் ப்ரொடியூசர்கள் ரொம்ப தரமானவர் ஒரு அசோ அசோசியேட் டைரக்டர் அசோசி டைரக்டர் வேலை செய்யிறார் கூட வந்துருக்கு எடிட்டிங் நான் பண்ணும்போது கூட இருந்தேன் வரைக்கும் அவள் கூட இருந்தேன் அவர் புடி சொரு சொல்லிட்டு போயிடல இல்லை ஏன்னா அதுக்கு மேலே ஈர்ப்பு போயிருவாங்க எப்போதுமே எப்போ நீங்கள் தலை ரசிக்கிறீங்களா வாழ்க்கையில் நுண்ணுக்கு வருவீங்க நீங்க ரசிக்கணும் அதே அது எப்போதும் மாதிரி எதை நீங்கள் ரசிக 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 ரசிக்க ரசிகா உயர்த்த போவோம் அதை நீ நேசிக்கணும்னா உங்களை வீட்டுக்கு பிரிஞ்சு போயிடும் இன்னைக்கு நான் ஒரு நாற்பது வருஷம் நாற்பது அஞ்சு வருஷம் ஃபீல்டில் நேரம் பார்க்கல நான் மாசுங்கிற எங்கிட்ட வந்தோம்னா நிறைய மாசு அதே போல பார்த்தீங்கன்னா நான் மாசு ரெண்டு பசங்களும் மாசு எங்கே பேச மாட்டாங்க ஏன் சொல்லுங்க நான் பெரிய மாஸ்டர் சின்ன மாஸ்டர் ஒரு மரியாதை தான் அதனால என்ன படம் பாத்தீங்க சாங் நல்லா இருந்தது ஃபைட் நல்லா இருந்தது மியூசிக் நல்லா போட்டுக்கிறாரு இசை இசை விளையாடுறேன் இசைக்கு தமிழ்ல என்ன இருக்குல்ல என்ன இருக்கும் இசைன்னா புகழ் புகழ்னா இசை அதான் வள்ளுவர் வந்து இசை பற்றி எழுதல உலகத்தை சிறந்த இசை இரண்டு இசை சொல்றாரு உலகிலிருந்து யாழ்ந்து என்பது தன் மக்கள் மகளை சொல்கிறார் எழுதுகிறார் இசை என்றால் புகழ் அப்புறம் புகழ் என்ற உச்சிக்கு ஒரு வர மாட்டீங்களா எப்போதும் என்னங்களா இப்ப நான் சொன்னேன் இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது இது ஒருத்தர் பொறுமைன்னு சொல்றாங்க அருள் பேர் கடல் கடலை காட்டிலும் பெரிய இது கடவுள் அது மலை மலை காட்டிலும் பெரிய இது அம்மா

ஒரு படம் வெற்றி பெறத்துக்கு முதல் என்ன கேட்கலாம் நேரம் நல்லா இருக்கணும் அதே நேரத்தில் எல்லாரோட மனம் ஒன்றா இருக்கணும் அதோடு உங்களோட ஆசீர்வாதம் வருகணும் இந்த படம் வெற்றி வெற்றி வெற்றியை பேர் என்பதை கூறிய நம்முடைய உரையை நன்றி வணக்கம்